The Assembly will
ලෝකයේ ජාතීන් අතර සාධාරණ හා කල්පවතින සාමයක් ස්ථාපිත කිරීම සහ පවත්වාගෙන යාම උදාර අරමුණු පෙරදරි කරමින් බිහි කළ මේ සුවිශේෂ
சர்வதேச அரங்கில் மிக முக்கியமாக பல நாட்டு தலைவர்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு அரங்கத்தில் இலங்கையுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் ஆற்றிய உரை இப்பொழுது சிலாகித்து பல நாட்டு தலைவர்களால் கொண்டாடப்படுகின்றது. மிக முக்கியமாக இந்த உரையில் அவர் சொன்ன விஷயங்கள் பல இருக்கின்றன. ஒன்று வறுமை, கல்வி, ஆயுதங்கள். அதில் வந்து ஊழலை ஒழிக்கிறதுக்கு நான் எடுத்துக்கொண்ட ஆயுதமான இந்த தருணத்தில் எவ்வளவு சிக்கல்களை சந்திக்கிறேன் அப்படின்ற வகையில் பல விடயங்களை வந்து கூறியிருக்கிறாரு. அதில் மிக முக்கியமாக இப்பொழுது உலகத்தையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த AI குறித்து பேசினதான் நிறைய பேருடைய கவனத்தை ஈர்த்திருக்கின்றது.
ගෞරවනීය සමබර
அது குறித்தான முழுமையான விடயங்களை தான் இந்த காணொலியில் உங்களோடு நான் கொஞ்சம் சுருக்கமாக வந்து பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். ஆனால் இதுதான் வந்து சாராம்சம், மிக முக்கியமான விஷயங்கள்.
ලෝකයේ ජාතීන් අතර සාධාරණ හා කල්පවතින සාමයක් ස්ථාපිත කිරීම සහ පවත්වාගෙන යාම උදාර අරමුණු පෙරදරි කරමින් බිහි කළ මේ සුවිශේෂ සංවිධානයේ
வாருங்கள், இது விஜய் தினேஷ் வீலாக். அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா இன்று நள்ளிரவு ஐக்கிய நாடு சபையில் அமெரிக்காவில் வந்து தன்னுடைய கன்னி உரையை, முதலாவது உரையை வந்து ஆற்றியிருந்தார் ஐக்கிய நாடுகள் சபையில். இதன் போது வந்து தனக்கு வாய்ப்பை வழங்கிய இந்த அவையினுடைய தலைவர், அது மட்டும் இல்லாமல் முன்னால் இருந்த தலைவர்களுக்கு நன்றி கூறி தன்னுடைய உரையை வந்து ஆரம்பித்திருந்தார் ஜனாதிபதி அவர்கள்.
ස්වභාවික ප්‍රේමික යුරෝපීය ජාතීන් ප්‍රමුඛ ජනතාව අනන්‍ය ඉදිරියට සුබ.
இந்த உரையில் அவர் சொன்ன விஷயம் பார்த்தீங்களா இருந்தால், அதாவது நாங்கள் மிக முக்கியமான ஒரு நேரத்துக்காக இப்போ வந்து கூடியிருக்கிறோம்.
ඒ වගේම ලෝකයේම නූතන තාක්ෂණය පිළිබඳ හා සංස්කෘතික
அடுத்து வரக்கூடிய பல ஆண்டுகளை வந்து நாங்கள் எப்படி கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு திட்டமிடலாக வந்து அமையப்பட்டிருக்கின்றது.
ස්වභාවික අතිගරු සොලෝමාන් මැතිතුමා ලබා දුන්නා.
எனவே இலங்கை நாடு சார்பாக முதல் முறையாக உங்கள் மத்தியில் நான் உரையாற்ற கிடைத்தது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்பதாக அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை வந்து தெரிவித்திருக்கிறாரு.
ශ්‍රී ලංකාවේ සුවිශේෂ සාදරයෙන් මේ අවස්ථාව. සාමය ප්‍රජාතන්ත්‍රවාදය පිළිබඳ සංකල්පය වෙනුවෙන් දශක 8ක් පුරා කටයුතු කළ
இந்த உரையை கேட்டவுடன் நிறைய பேர் வந்து சிலாகித்து போனது மட்டும் இல்லாமல் வந்து என்னத்தான் அவர் சொல்ல வராரு, ஒரு கன்னி உரையில் குறிப்பாக ஒரு புதிய நாட்டினுடைய ஜனாதிபதியாக மூன்றாவது கட்சியாக இருந்து ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி ஆகியிருக்கிறார் அப்படின்ற வகையில் நிறைய பேர் வந்து ஆர்வம் கொண்டு அவர் பேச்சை வந்து கேட்டாங்க.
කෞපාර්ශ්වික ගමන සහ සංවිධානය සැලසුම් සකස් කරන මේ සුවිශේෂ අවස්ථාවේදී ශ්‍රී ලංකාවේ ජනාධිපතිවරයා ලෙස පළමු වරට ඔබ ගෞරවනීය සභාව ඇමතීමට ලැබීමට මට
அந்த ஆர்வத்துக்கு எந்த விதமான பங்கும் விளைவிக்காம அந்த ஆர்வத்தை வந்து நிறைவேற்றியிருக்கிறார் ஜனாதிபதி. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இருந்தால், இப்பொழுது என்னுடைய நாட்டில் நான் மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை வந்து மேற்கொண்டிருக்கின்றேன். அதாவது ஊழலுக்கு எதிரான ஒரு யுத்தம்.
ඔබ අප සෑම දෙනාම මේ ලෝකයේ විවිධ රටවල් නියෝජනය කරනවා.
இந்த யுத்தத்தை இப்போ வந்து நான் முடிக்காட்டி இது வந்து அதுக்கு பிறகு தொடர்ந்து கொண்டே போகும். இது சரியான ஒரு தருணம்.
ඒ ඒ රටවල ජනතාවගේ නියෝජිතයෝ.
எனவே எனக்கு மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு காலகட்டமாக இது அமையப்பட்டிருக்கின்றதுன்றது மட்டும் சொன்னது மட்டும் இல்லாமல் வந்து இதற்கு உலக நாடுகள் அனைத்துமே பங்களிப்பு வழங்க வேண்டும்.
ඔබගේ රට වන ශ්‍රී ලංකාව මෙන්ම අනෙක් සෑම රටකම ජනතාව අප වෙත පවරා දුන් ඓතිහාසික නාගරිකයන් අප සියලු දෙනාටම බොහොම ස්තුති පැවරීම.
எனவே நீங்களும் உங்கள் சார்பில் இப்படியான விடயங்களை செய்யும் பொருட்டு நிச்சயமாக இந்த ஊழலை வந்து உலகத்திலிருந்து விரட்டலாம் என்பதாக சொல்லியிருக்காரு.
අපි ගනු ලබන සෑම තීන්දුවක්ම මේ ලෝකයේ කොතනක හෝ ජීවත් වන සෑම කෙනාටම බලපාන.
அதே இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த போதைப் பொருள் தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து இளைஞர்களுடைய வாழ்க்கையை வந்து சீரழித்துக் கொண்டிருக்கிறது. எனவே உலக நாடுகள் அனைத்தும் ஒன்றிணைந்து இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்கிறதுக்கு நாங்கள் எல்லாம் ஒரு குடையின் கீழ் வர வேண்டும் என்பதாக வந்து பல விடயங்களை வந்து ஏனைய நாட்டு தலைவர்கள் பேசாத சில விஷயங்களை வந்து அவர் தைரியமாக தத்துணியோடு வந்து பேசியிருக்கிறார்.
මේ සියලු තීන්දුව සහ තීරණ ලෝකයේ අගට පෙරත් නොවුණේ තීරණාත්මක මැදිහත් වීම මෙම ශිෂ්ටාචාරය ආරම්භක දා සිට මේ දක්වා මුහුණ දෙන අතිශය බරපතල ඛේදවාචකයක් ලෙස අප රට පවා හඳුන්වා දෙන්නට ඒ මහා ව්‍යසනය හේතු කොටගෙන නිර්මාණය වූ තවත් බරපතල ගැටලු කීපයක් අප ඉදිරියේ අන්ධකාර පීඩාවක් නිර්මාණය කර ඇත.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உலகத்துடைய இப்போ அதிகமான பெரிய பெரிய நாடுகள்லாம் அந்த ஆயுதங்களை வாங்கி வந்து குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே ஆயுதத்துக்கு செலவழிக்கக்கூடிய அந்த பணத்தை வந்து கல்விக்கு, சுகாதாரத்துக்கு, பிள்ளைகளுடைய நலனுக்கு, போசாக்குக்கு செலவழிப்புமா இருந்தால் உண்மையாகவே ஒரு நாட்டுடைய எதிர்காலம் சிறப்பானதாக மாறும். எனவே தயவு செய்து இந்த ஆயுதங்கள் வாங்குறத, யுத்தத்தை கொண்டு போகிறத நிறுத்திக் கொள்வோம் என்பதாக வந்து ஒரு பட்டும் படாமலும் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு.
ඒ පිළිබඳව සුවිශේෂ සිංහලයේ අවධානය යොමු කිරීම කළ යුතුම බවට ඔබ හෘද සාක්ෂිය හඳුනා ඇත.
அதாவது இடக்கடக்கலாக வந்து சொல்லியிருக்காரு.
බොහෝ විට මේ සියල්ල ඔබේ හෘද සාක්ෂියට අඩු වැඩි වශයෙන් බලපෑම් කරනු ඇතැයි මා සිතනවා.
அதே இடத்துல பார்த்தீங்கன்னா என்னுடைய நாட்டிலையும் வந்து வறுமையெல்லாம் காணப்படுது. எனவே இந்த வறுமையை அழிக்கிறதுக்கு உண்மையாக எங்களால் வந்து முடியும். அதற்கு நாங்கள் அனைவரும் ஒரு கூடையின் கீழ் வந்து ஒன்று சேர வேண்டும் என்றுதான் சொல்லியிருக்காரு.
සම්භාවනීය මැතිතුමනි. ලෝකේ බහුතරයක් රටවල් සියවස්
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மிக முக்கியமான சில விஷயங்களை வந்து தற்காலத்தில் நடைமுறையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பேரழிவு, அதே நேரத்தில் வந்து எதிர்காலத்தை வந்து சிந்திக்கக்கூடிய வகையில் வந்து ஒரு கேள்விக்குறியாக்கக்கூடிய ஒரு விஷயம் சொல்லி பார்த்தீங்கன்னா இருந்தால் இந்த ஏஐ தொழில்நுட்பம் தான்.
ගණනාවක් තිස්සේ අත්විඳින නොනවතින සහ අතිශය වේදනාබර අරගලය ලෙස දුප්පත්කම හඳුන්වා දෙන්නට පුළුවන්. ඒ විවිධ මුහුණුවරින් එන බිහිසුණු සතුරෙක් වන අතර අප මේ සමූහ රැස්ව සිටින මොහොතේ මාගේ ඇතුළු මේ සෑම මෙලොව රටේ රටවල් වල අඩු වැඩි පාසල් සැලකිලි දරුවන් පිරිසක් කුසගින්නේ කුසගිනි දරුවන්ට අධ්‍යාපනය ලැබීමේ අයිතිය ජාත්‍යන්තර ප්‍රමාණ විප්ලවී සහතික කර ගැනීම සහ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව පිළිගත් මානව අයිතියක් නමුත් බැරිකම, දුප්පත්කම නිසා මේ අයිතිය උල්ලංඝනය වන ලක්ෂ සංඛ්‍යාත දරුවන් ලෝකයේ පුරා සිටිනවා.
இந்த ஏஐ தொழில்நுட்பம் அப்படின்றது வந்து வளர்முக நாடுகளுக்கு சாதாரணமான ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட அதை ஏனைய நாடுகளும் பிரயோசனமாக பயன்படுத்தக்கூடிய வகையில் வந்து அதை வந்து ஒரு கூடையின் கீழ், அதாவது ஒரு கட்டமைப்பின் கீழ், ஒரு சட்டத்தின் திட்டத்திற்குள் கொண்டு வந்து அதற்கேற்றாற்போல் வரையறைகளை நாங்கள் கொண்டு வந்தால் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்த்து நல்ல ஒரு விடயத்திற்காக இந்த ஏஐ வந்து நாங்கள் பயன்படுத்தலாம் அப்படின்றதா சொல்லியிருக்காரு. இந்த கருத்து தான் மிக முக்கியமான ஒரு பாயிண்டாக அவருடைய உரையில் வந்து அமைப்பெற்றிருக்கின்றது. ஏன்னா யாருமே இந்த அளவுக்கு வந்து சிந்திக்கல. அதாவது ஒரு ஏஐ அப்படி தொழில்நுட்பம் அப்படின்றது நாங்கள் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை வந்து எடுத்துக்கொள்ளலாம், இல்லைன்னா தீமையான விஷயத்துக்கு பயன்படுத்தலாம் என்பதாக தான் நிறைய பேர் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
තාක්ෂණයෙන් දියුණු මේ උදම් මලක ලෝකයේ පාසල් යන දරුවන් සිටින මොහොත තරම් අවාසනාවන්ත
ஆனால் மிக வித்தியாசமாக பார்த்தீங்கன்னா இருந்தால் ஜனாதிபதி அனுரவின் உரையானது வந்து இதை வந்து உலக நாடுகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்து இதுக்கு சரியான ஒரு சட்டத்திட்டம், வரையறை, இதை வந்து எப்படி வந்து நாங்கள் ஒரு கட்டுக்கோப்புக்குள் கொண்டு வந்தால் இதிலிருந்து நாங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ளலாம், பாதுகாப்பான வகையில் வந்து இதை பயன்படுத்தலாம் அப்படின்ற வகையில் சொன்னது தான் நிறைய பேரை வந்து ஈர்த்த ஒரு விஷயமாக இருக்கின்றது.
අධ්‍යාපනය යනු සෑම ශ්‍රේෂ්ඨ ජාතියකම ගොඩනැගුම අත්තිවාරමයි. ආධුනික ලෝකයේ පැවැත්ම තීරණය කරන ප්‍රධානම සාධකය. අධ්‍යාපනය සඳහා කරන ආයෝජනය ලෝකයේ බෘහත්තම නිසා කරන ආයෝජනය ලෙස අපි සැලකෙනවා.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்பொழுது எங்கள் நாடு வந்து ஒரு 30 ஆண்டு கால யுத்தத்திலிருந்து விடுபட்டிருக்கின்றது.
බොහෝ සංවර්ධනය වෙමින් පවතින රටවල් වල දුප්පත්කමට මුහුණ දීමට පෙරදී ණය බර අඛණ්ඩව ඝාතක සාමාන්‍ය ප්‍රජා ආදායම්ලාභී තුළ සෞඛ්‍ය අධ්‍යාපන සේවා සඳහා ගෙවීමට වඩා දෙගුණයකටත් වඩා වැඩි අරමුදලක් සුවපත් නොවී ගෙවීම සඳහා වෙන් කරනවා.
எனவே இனியும் அப்படியான ஒரு யுத்தத்துக்கு மக்கள் செல்வதற்கு தயாராக இல்லை. நான் அப்படியான ஒரு யுத்தத்தை விடவும் மாட்டேன் என்பதாக சொல்றது மட்டும் இல்லாமல் இந்த பொருளாதார சிக்கல் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட இந்த கோவிட் கால தொற்றாக இருக்கலாம், இல்லை இலங்கையில் ஏற்பட்ட அந்த பொருளாதார பிரச்சனையாக எக்கனாமிக் கிரைசிஸாகவும் காணப்படலாம். இப்படியான காலகட்டங்கள் இலங்கை மக்களுடைய வாழ்க்கையை அதிகமாக பாதிப்படைய வைத்திருக்கின்றது. ஆனால் அடுத்து வரக்கூடிய என்னுடைய 4 ஆண்டுகள் மீதமாக இருக்கக்கூடிய ஆண்டுகளில் இதை எப்படியாவது நான் முறியடித்து நிச்சயமாக மக்கள் அனைவரும் சந்தோஷமாக வாழக்கூடிய வகையில் பொருளாதார நிலையை வந்து உயர்த்துவேன் என்பதாக சொன்னதும் கூட நிறைய பேரை ஈர்த்த ஒரு விஷயமாக இருக்கின்றது.
පුරවැසියන් වශයෙන් මෙන්ම රටවල් වශයෙන් ණය උහුලන සිදු මේ තත්ත්වය සාධනීය විසඳුමක් අවශ්‍යයි. තිරසාර සංවර්ධනය සඳහා වූ 2000 න්‍යාය පත්‍රය කිසිවෙක් අතහැර නොයන බව පළමුවෙන්ම පිටුපස සිටින අය වෙත ළඟා කරගත් පොරොන්දු වීම.
ஏன்னா ஒரு நாட்டினுடைய புதிய ஜனாதிபதியாக, அதாவது மூன்றாவது ஒரு கட்சி அதிகமாக வளர்ச்சி பெற்று அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி ஆகியிருக்கிறது அப்படின்றது வந்து ஏனைய நாடுகள் மத்தியில் ஒரு உதாரணமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்றது.
අද ලෝකෙ පුරා මුහුණ දෙන විශාලතම ගෝලීය අභියෝගය දුප්පත්කම අවසන් කිරීමේ අභියෝගය පමණයි.
எனவே அவருடைய உரை எப்படி இருக்கும், என்ன பேச போறாரு, எப்படி வந்து உரையாற்றுவார் என்பதாக வந்து கேட்டிருந்தாங்க.
තිරසාර සංවර්ධනය සඳහා වූ 2000 න්‍යාය පත්‍රය හඳුනා 1995 දී කෝපන්හේගන්හි පැවති සමාජ සංවර්ධනය සඳහා වූ ලෝක සමුළුවේදී
எனவே அவர் பார்த்தீங்கன்னா மிக அழகாக நேர்த்தியாக சிங்கள மொழியில் தன்னுடைய கருத்தை வந்து முன் வச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 17 நிமிடங்களுக்கு மேற்பட்ட நிமிடங்கள் தன்னுடைய உரை வந்து அமைப்பெற்றிருக்கின்றது. அதே நேரத்தில் அதிகமான நாட்டு தலைவர்கள் இருந்த அந்த சபையில் சொன்ன விஷயம் சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டு தலைவர்களும் இந்த விடயங்களுக்கு உள்வாருங்கள்.
ඔබේ අවධානයට යොමු කළා. නමුත් අනපේක්ෂිත යුද්ධ, දේශපාලන ව්‍යාකූලතාවයන් වගේම ලෝකයේම මුවාකමට හසු වූ කොවිඩ් වසංගතය නිසා අභිලාෂකාමී න්‍යාය පත්‍රය ක්‍රියාත්මක කිරීමට ඒ නිසා ඇති නැති කරදර දුප්පත්කම ලෝක ව්‍යසනයකසේ සලකා කටයුතු කළ යුතුයි.
அதாவது குறிப்பாக வந்து கல்வியாக இருக்கலாம், போஷாக்காக இருக்கலாம், மக்களுடைய சுகாதாரமாக இருக்கலாம், அதில் பொருளாதார சிக்கல்களாக இருக்கலாம். இதனை தீர்ப்பதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைவோம், அதற்காக ஒரு கட்டமைப்பினை உருவாக்குவோம் என்று சொன்னதுதான் நிறைய பேர் வந்து மிகவும் சந்தோஷித்து சிலாகித்து வந்து கேட்டிருக்கிறார்கள். அவருடைய உரை வந்து கேட்டதுக்கு பிறகு ஒவ்வொருவரும் ரொம்ப ஆர்வமாக வந்து கேட்டிருக்கிறாங்க, என்ன தான் அப்படி பேசிக் கொண்டிருக்கிறார், என்ன தான் சொல்ல வரார் என்பதாக.
ගරු සභාපතිතුමනි, ගෞරවනීය මිත්‍රයනි, මේ අසීමිත ග්‍රහලෝකයේ අස්ථාවරත්වයටත් ව්‍යාකූලත්වයටත් පත්වන නවතම ගැටලුවක් ලෙස මත්ද්‍රව්‍ය හා ඒ හා බැඳුණු සංවිධානාත්මක අපරාධ කණ්ඩායම් හඳුනා ගන්නට පුළුවන් වෙනවා.
எனவே மொழி மாற்றம் செய்து ஒவ்வொரு நாட்டு தலைவர்களும் அந்த உரையை வந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். எனவே இதில் மிக முக்கியமாக இலங்கையுடைய தற்பொழுதைய நிலையாக இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ் போதைப் பொருள், அதே நேரத்தில் அந்த ஹெரோயின் அப்படின்றது கட்டுக்கடங்காமல் நாளாந்தம் கைப்பற்றிக் கொண்டு இருக்கிறது. எனவே இதற்கு வந்து உலக நாடுகளுடைய சப்போர்ட், ஆதரவு, அது மட்டும் இல்லாமல் ஏனைய நாடுகளுடைய பங்களிப்பு இல்லாமல் இதை வந்து கட்டுக்கோப்புக்குள் வந்து கட்டுப்பாட்டுக்குள் வந்து இதை வந்து அழிக்கவே முடியாது.
ඒ බව පවසන ජාතිකයේ මත්ද්‍රව්‍ය අපරාධ කාර්යාලය 2025 ලෝක මත්ද්‍රව්‍ය වාර්තාවේ වාර්තා කරනවා.
எனவே தயவு செய்து இதை வந்து நீங்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணா, இல்லை சார் நீங்கள் அனைவரும் எனக்காக உதவி புரிஞ்சா நிச்சயமாக இதை வந்து நான் என் நாட்டில் வந்து ஒழிக்கிறது மட்டும் இல்லாமல் உலகத்திலிருந்தும் இதை வந்து ஒழிக்கலாம் என்பதாக வந்து சொன்னதுதான் நிறைய பேர் வந்து பிடித்திருக்கின்றது.
ගෝලීය මත්ද්‍රව්‍ය ගැටලුව ලොව පුරා මිලියන සංඛ්‍යාත ජනතාවට බලපාන සංකීර්ණ අභියෝගයක් වී තිබෙනවා. දිනෙන් දින ඒ ආශ්‍රිත නිෂ්පාදන මූල්‍ය වෙළඳපොළ වාර්තාගත ලෙස ආක්‍රමණය කිරීම, මත්ද්‍රව්‍ය වෙළඳාම සහ ඒ හොරකම ක්‍රියාත්මක සංවිධානත් අපරාධ මේ මාර්ග රැසකට මාර්ගය විවෘත කොට තිබෙනවා.
எனவே இந்த உரையை பொறுத்தவரையில் உண்மையாகவே இப்படியான விஷயங்கள் தான் சாராம்சம். ஏனைய பல விஷயங்களை பேசியிருந்தாலும் கூட இப்போ நான் சொன்ன விஷயங்கள் தான் வந்து மிக முக்கியமாக அந்த உரையில் வந்து காணப்பட்டிருந்தது. எனவே அவருடைய உரையை தொடர்ந்து நிறைய நாட்டு தலைவர்கள் அவருக்கு பாராட்டு தெரிவித்தது மட்டும் இல்லாமல் இப்படியான ஒரு சிறப்பான உரையை வந்து ஆற்றியிருக்கீங்க.
මේවාට සම්බන්ධ කණ්ඩායම් රාජ්‍යයන් උද්‍යෝගීන් බවට පත් කරමින් සිටිනවා.
நிச்சயமாக இந்த உரைக்காக வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு நன்றி சொல்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் சொன்ன இல்லை நீங்கள் பரிந்துரைத்த சில விஷயங்களை ஏனைய நாட்டு உலக தலைவர்களோடு நாங்கள் வந்து கலந்து ஆலோசித்து உண்மையாகவே நீங்கள் சொல்கிறது போனது ஏஐ தொழில்நுட்பம் இருக்கலாம், போதைப் பொருளாக காணப்படலாம், வறுமை ஒழிக்கிறதாக காணப்படலாம்.
මේ ව්‍යසනය ලෝක සෞඛ්‍ය, ප්‍රජාතන්ත්‍රවාදය, දේශපාලන සේවය අවසන් වශයෙන් ලෝකයේ යුද හා පැවැත්මට එරෙහි මහා ප්‍රහාරයක් බවට පත් මේ මහා ව්‍යසනය තුරන් කිරීම වෙනුවෙන් ශ්‍රී ලංකාව සාධනීය වැඩපිළිවෙලක් ක්‍රියාත්මක කරමින් සිටින අතර මේ මුතුව පිටේදී.
இதுக்கு எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு வரையறைக்குள் கொண்டு வந்து அதை வந்து தடுத்து நிறுத்துவோம் என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. எனவே உண்மையாகவே இந்த உரையை பொறுத்த வரையில் ஒரு கன்னி உரை அப்படின்றத விட உண்மையாகவே மிகவும் ஒரு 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 அனுபவம் தேர்ந்த பல மேடைகளில் பல சர்வதேச அரங்குகளில் ஆற்றிய ஒரு தலைவனால் மாத்திரம்தான் இந்த அளவுக்கு நேர்த்தியான ஒரு சிறப்பான உரையை ஆற்ற முடியும் அப்படின்றது அவருடைய உரையிலும் தெரியக்கூடியதாக இருக்கிறது. எனவே மிக தெளிவு, அதில் நேர்த்தி, அதில் வந்து மற்றவர்களை பார்த்து ஆற்றக்கூடிய அந்த சக்தியானது ஒரு நாட்டு தலைவன் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும், எந்த அளவுக்கு கண்ணியமாக நேர்மையாக இருந்தால் தன்னுடைய மக்களை வந்து வழிநடத்தலாம் என்பதாக சொல்றது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தான் மிகப்பெரிய ஒரு அழிவிலிருந்து என்னை வந்து என்னுடைய நாட்டு மக்கள் வந்து ஜனாதிபதி வந்து தெரிவு செஞ்சிருக்காங்க. எனவே அந்த ஒரு கடமையை வந்து நான் நிறைவேற்றுவேன், அதற்காக நான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். எனவே என்னுடைய மக்கள் எதற்காக என்னை வாக்களித்து வந்து ஜனாதிபதியாக கொண்டு வந்தார்களோ அதை நிறைவேற்றுவதுதான் என்னுடைய தலையாய கடமை. அந்த கடமையை நான் செய்து முடிக்கும் மட்டும் நான் ஓய மாட்டேன் என்பதாக சொல்லியிருக்கிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஊழல் மிக முக்கியமான மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக காணப்படுகிறது. ஊழலை இப்போ ஒழிக்காட்டி இப்போ தடுக்காட்டி அதை வந்து எப்பவுமே வந்து தடுக்க முடியாது, ஒழிக்க முடியாது. அதுக்காக என்ன வகையான பாடுபட்டாவது அதை என் நாட்டிலிருந்து நான் விரட்டியே தீர்வேன், ஒழித்தே தீர்வேன் என்பதாக சொன்னதுதான் நிறைய பேருக்கு பிடித்த அதே நேரத்தில் வந்து அதிகமானோரை கவர்ந்த ஒரு உரையாக இருக்கின்றது. எனவே இவ்வாறான விடயங்களை கொண்டுதான் ஜனாதிபதி இன்றைய தினம் வந்து அதிகாலை வேளையில் ஐக்கிய நாடு சபையில் வந்து உரையாற்றியிருக்கிறாரு. எனவே இந்த உரையை தொடர்ந்து அவருக்கு என்ன வகையான விடயங்கள் தொடர்ச்சியாக நடைபெறும், உலக நாடுகள் என்ன வகையான முடிவுகள் எடுக்கும், அதில் என்ன வகையான பெறுபேறுகள் கிடைக்கப்படும் அப்படின்றத வந்து தொடர்ச்சியாக உங்களோட அடுத்தடுத்த காணொலிகளை பகிர்ந்து கொள்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். எனவே தொடர்ச்சியாக என்னுடைய காணொலிகளை பாருங்கள். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.